ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள் இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. ஒரு முறையாவது கேட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நான் நடத்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே காரணமில்லாமல் நடப்பதில்லை. அனைத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. இப்பொழுது நீ கஷ்டப்படவும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. பின்பு நீ சந்தோஷமாகவும் இருக்க போகின்றாய். அதற்கு இந்த அப்பாவின் ஆசிர்வாதமும் உனக்கு இருக்கின்றது. எனவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே தங்கமே. இன்றைய சூழலை வைத்து நாளையை தீர்மானிக்காதே. நாளை உனக்கு நல்ல நாளாக அமைய போகின்றது. வாழ்வில் சில நிகழ்வு நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கான நல்லது எதுவோ அதுவே நடக்கும். உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் உன் அப்பா உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகிறார் என்று நம்பிக்கை கொள் தங்கமே. நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவாய். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் செய்வேன். உன்னை படைத்தவன் நான் என்று நீ உணரும் பொழுது உனக்கானதையும் சேர்த்துதானே படைத்திருப்பேன். எல்லாம் தக்க நேரத்தில் வந்தமையும். அவற்றுடன் என் சீரான ஆசிர்வாதங்களும் உன்னை வந்து சேரும் தங்கமே. உன்னுடைய அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய கனவுகள் ஆசைகள் அனைத்தும் மெய்ப்பட போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம்தான் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றாய் தங்கமே. உன்னுடைய அத்தனை செயல்களையும் மாற்றியமைக்கப் போகின்றேன். எனது பாதங்களில் தஞ்சமடைந்து பாரத்தை என் மீது சுமத்து நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உனக்கான நல்லதை ஒவ்வொன்றாக உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்க்கின்றேன். இருக்கின்ற வாழ்க்கையை இறைவன் நினைத்தால் எப்பொழுது வேண்டுமானாலும் மாற்றி அமைப்பான். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பாராத வண்ணம் மிக பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை என்பதை முதலில் உணர்ந்து கொள். நீ வேண்டும் அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய கனவு நனவாகப் போகின்றது.
உனது அனைத்து கஷ்டங்களும் பறந்தோடும். உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இது உன் அப்பாவின் வாக்கு. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி என்னுடைய அற்புதத்தை நீ காணப் போகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் என்றும் சிதைக்க மாட்டேன் தங்கமே. இனி வரும் நாட்களில் உன்னுடைய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் உண்டான பலனை இனிமேல் தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.